ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணிக்கு ஒரு நல்ல செய்திங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா எதிரான பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி இந்திய அணி தோத்ததுனால இந்திய அணி சீனியர் வீரர்கள் அதிரடியாக முடிவெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேட்டிங் பயிற்சியாளர், போலிங் பயிற்சியாளர் எல்லாருமே டோட்டலாக மாற்ற போகிறதா பிசிசிஐ தகவல் வந்திருக்கு. அது என்ன எது என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, India versus Australia Border Gavaskar trophy நடந்து இப்போ தான் முடிஞ்சிச்சு. அதன் தொடரை பார்த்தீங்கன்னா இந்திய அணி 1-3ன்னு சொல்லிட்டு தொடரை இழந்துட்டாங்க. ஆஸ்திரேலியா 3-1ன்னு சொல்லிட்டு தொடரை வென்றுட்டாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரே பிசிசிஐ ஒரே கன்ஃபியூஷனில் இருக்காங்க. சீனியர் பிளேயர் எல்லாருமே நீங்கள் போய் டொமஸ்டிக் லீக்கில் போய் விளையாடுங்க. இப்போ நடக்க போகிற டொமஸ்டிக் பிளேயர் எல்லாருமே டொமஸ்டிக் லீக்கில் யங்ஸ்டார் கூட போய் விளையாடணும். ரோஹித் சர்மா கூட மும்பைக்கோசரம் விளையாட போகிறாரு. அப்புறம் ரிஷப் பண்ட் டெல்லிக்கோசரம் விளையாட போகிறார். அவங்கவுங்க ஸ்டேட்டுக்கோசரம் கட்டாயம் விளையாட ஆகணும்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அவங்க அந்த நெட்ஸில் போய் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் இன்னும் 2-3 நாள் அவங்கவுங்க நாட்டு அவங்க ஸ்டேட்டுக்கோசரம் விளையாட போகிறதா தகவல் வந்திருக்கு. அதே போல் ரோஹித் சர்மா, விராட் கோலி எப்போ ஓய்வு அறிவிப்பீங்கன்னு சொல்லிட்டு அதை பற்றி கேட்டிருக்குதா தகவல் வந்திருக்கு. ஏன்னா இவங்களை ஃபஸ்ட்டு ஓரம் கட்ட போகிறதா பிசிசிஐ தகவல் வந்திருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சீனியர் பிளேயர் ரொம்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஆடி, யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுங்க, அவங்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னு சொல்லிட்டு நிறைய சர்ச்சை வந்துட்டுருக்கு. ஏன்னா ஆஸ்திரேலியாவில் போயிட்டு எந்த ஒரு வீரர் விளையாடி இருந்தாலும் இதுதாங்க நிலைமை, உண்மை அதுதான். ஏன்னா ஆஸ்திரேலியா வீரர்கள் அந்தளவுக்கு போலிங் ரொம்ப தரமான போலிங் போட்டாங்க. அது வேறு விஷயம் இருக்கிறது. நம்ம வீரர்களே நம்ம குறை சொல்கிறது முதல்ல நிறுத்தலாம். அவங்க போலிங் நல்லா இருந்துச்சு, பட் இந்திய அணி கொஞ்சம் பேட் லக். ஜெயிக்கும் போது சப்போர்ட் பண்ணுறோம், தோக்கும் போது ஏன் சார் நம்ம இதுமாரி பண்ணுறோன்னு தெரியல. விடுங்க அதெல்லாம். இந்திய அணிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கம்பேக் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம இந்திய அணி வீரர்கள் எல்லாமே டொமஸ்டிக்கில் போய் சின்ன உள்ளூர் போட்டி எது நடந்தாலும் விளையாட போதா தகவல் வந்திருக்கு. அதே பெரிய விஷயம் தான் நான் ஒத்து விளையாடணும்னு சொன்னதுக்கு. அதனால் இன்னும் அதனால தான் சாம்பியன் ட்ராஃபியோட இது கூட ஸ்குவாடை கூட ஒரு வெளியே விடாமல் இருக்காங்க. கூடிய சீக்கிரம் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு வாரத்தில் விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதே போல் கோச்சு கௌதம் கம்பீரை மாற்ற போகிறதா தகவல் வந்திருக்கு. பேட்டிங் கோச், போலிங் கோச் எல்லாருமே மாற்ற போகிறதா தகவல் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் ரசிகர்கள் எல்லாமே என்ன சொல்கிறாங்க, தூக்குங்க, முதல்ல கோச்சை தூக்குங்க, ஷேவாக்கை போடுங்க, யுவராஜ் சிங்கை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களோட எப்படி சொல்லுவாங்க அவங்களோட கருத்தை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ஷேவாக்கை தாங்க பிளைண்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஷேவாக் கண்டிப்பாக இந்திய அணிக்கு ஒரு தலைமை பயிற்சியாளராக வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஷேவாக்கு தான் ஆதரவாக சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை நம்ம எப்படி சொல்கிறது, சாம்பியன் ட்ராஃபி முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு கோச்சை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சாம்பியன் ட்ராஃபி நம்ம தோற்றோம், கண்டிப்பாக கோச்சை மாற்றுவாங்க. அதுதான் இருக்கிற உண்மை. பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்களோட என்ன முடிவு, கடைசி முடிவு என்ன எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், ரோஹித் சர்மா, விராட் கோலி இன்னும் கொஞ்ச நாள் விளையாடலாமா, இல்லை ஓய்வு அறிவிச்சுட்டு வீட்டிலே இருக்கலாமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் கௌதம் கம்பீர் தூக்கிட்டு எந்த ஒரு வீரரை கோச்சாக போடணும், தலைமை பயிற்சியாளராக போடணும், உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு அதுவும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.